Hello friends, hi. இன்னைக்கு நம்ம லைவ்ல இது வந்து புரட்டாசி மாதம், நிறைய பேர் கறி இது சமைக்க மாட்டாங்க. அதனால வெஜ் லிவர் ஃப்ரை பண்ண போகிறோம் பாசி பயிரை வச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்காக கொஞ்சம் பாசி பயிரை ஓவர் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஊற வச்ச பாசி பயிரை தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. ஒரு பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி. இந்த பாசி பயிருக்கு தேவையான உப்பு, மிளகு ஒரு நாலு மிளகு, ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் வேற போட்டிருக்கோம். சோம்பு கொஞ்சமாக, சீரகம் கொஞ்சமாக. இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இந்த அளவு அரைச்சிக்கிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு கடல மாவு கலந்துக்கலாம்.
இதை இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சிருக்கிறேன், இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பாசி பயிரை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, நாலே நாலு மிளகு, சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், உப்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வறுவல் செய்யறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். Thank you அண்ணா. இப்போ இந்த வறுவலுக்காக கொஞ்சமாக மிளகு, காரத்துக்கு தேவையானது, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவு இருக்கும். அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, சீரகம் அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக. இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்காமலும் போடலாம், நான் வறுத்து பொடி பண்ணிக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வறுத்தாச்சுப்பா, நல்லா வாசம் வந்துருச்சு.
ம் சரி.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
இது வந்து ஒரு ஓரமாக ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு வெங்காயம் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதுவும் வெந்துடும். அதனால ரெண்டும் சீக்கிரமாக வேலை முடியும். அடுப்புல சைவ ஈரல் வறுவல் வைக்கிறதுக்காக ஒரு அடிகனமான வடச்சட்டி வச்சிருக்கிறேன்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை ஜாமான் எடுத்து வச்சிருக்கிறேன். பிரியாணி இலை ஒரு சின்ன துண்டு, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு. இது நல்லா சவக்கட்டும். இந்த அடுப்பில் நம்ம பாசிப்பயிறு ஊற்றி வச்சது வெந்துக்கிட்டு இருக்கு. ஸ்ரீனிவாசன் ஹாய்ப்பா. நல்லா சவக்கட்டும். அத்தை ஹாய். நல்லா எல்லாமே செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கோங்க. இஞ்சி பூடு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட் வந்து அரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாசிப்பயிரில் வேற உப்பு போட்டு அரைச்சிருக்கோம், அதனால பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகு, சீரகம், சோம்பு நம்ம வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம்.
மிக்சியில் பொடி பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாசி பயிறு வேகிறதுக்கு தீய மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி பழம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இல்லத்த இன்னைக்கு கிளம்புறாங்கத்த. அடுப்பை சிம்ல வச்சுட்டு நம்ம இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு. ஸ்போர்க்கில் மாவு வெ ஒட்டலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஃபேன் காற்றுல போய் ஆற வச்சிடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி வத்தல் பொடி. ஏற்கனவே நம்ம மிளகு எல்லாம் போட்டுக்கிறதுனால வத்தல் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். கறி மசால் பொடி கொஞ்சம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள அது ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். அடுப்பை கூட சிம்மில் வச்சிருங்கப்பா.
சிம்மில் தான்க்கா இருக்கு.
இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
நீங்கள் எங்கிட்டு வந்துருங்கக்கா.
ம்
ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சா, அடுத்து ஒரு கத்தி வச்சு இதை கட் பண்ணணும். ஈரல் மாதிரி இருக்கா நவநீதம்?
ஆ இருக்குக்கா.
நீங்கள் தக்காளி வதக்கி கொடுங்க. இதை நான் ஃபேன் காற்றுல வச்சு கட் பண்ணிட்டு வந்தேன். எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது வெங்காயம் தக்காளியும் நல்லா வத வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
மறுபடியுமாக்கா?
கொஞ்சமாக தண்ணி.
எது இதவா?
இது இது இங்கே வடச்சிட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொடுத்தீங்கல்ல இஞ்சி பூண்டு வச்சு கொதி வந்து பச்சை வாசனை மாறினோடனே அதை போடணும். போட்டு நம்ம அந்த பொடியவும் போடணும். கொதி வரட்டும். நேற்று நம்ம சேனல்ல லைவ்ல மொறு மொறு காரா பூந்தி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா வந்திருந்தது. பார்க்காதவங்க பாருங்க.
முன்னாடி கொட்டும். இது எதுக்குக்கா?
கீர்த்தி ஹாய்ப்பா, முத்துராஜ் ஹாய்ப்பா, உஷா ஹாய்ப்பா. ம்
ம்.
ஒரு அரை பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிறேன் வாசத்துக்காக. வெங்காயம் வெந்துருச்சாப்பா? இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம தீய மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. இந்த புரட்டாசி மாதம் இது மாதிரி ட்ரை பண்ணிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டாக இருந்தது. போட்டுடலாமா?
போட்டுடலாங்க்கா.
நல்லா வெங்காயம் தக்காளி வெந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த துண்டுகளை போட்டுக்கலாம். இந்த மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பொடியை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் ட்ரையா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு இறக்கிக்கலாம். இல்லை நம்ம இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்க வேணும்னா கொஞ்சமாக இதில் தேங்காய் பால் ஊற்றி இறக்குனா கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும் நமக்கு. இது வந்து நமக்கு பெரட்டின மாதிரி இருக்கும். சாதத்தோட இதுவும் ரசமும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்டாக இருக்கும்.
இந்த மிளகு, சீரகம், சோம்பு, உணுக்குன பொடி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் சிம்ல இருக்கட்டும். ஈரல் மாதிரி இருக்குதா நவநீதம்?
ஆ இருக்குக்கா. ஒரிஜினல் ஈரல் மாரியே இருக்குக்கா பார்க்க.
கொஞ்ச நேரம் சிம்ல இருந்தேன்னா இந்த மசாலா எல்லாம் அந்த துண்டுல இறங்கும்.
ம்.
அப்போ நமக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க.
எடுத்துட்டு வாங்க.
இப்போ வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்காக இதோட செய்முறை இன்னொருக்க சொல்கிறேன்ப்பா. பாசிப்பயிறு ஐம்பது கிராம ஓவர் நைட் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு குட்டி துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு, நாலே நாலு மிளகு, சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு ஒரு டீஸ்பூன் கடலை மாவு போட்டு அந்த மாவை கலந்துக்கிட்டு இட்லி பானையில் தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதில் இட்லி மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆறுனோடனே அதை இந்த இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வடைச்சட்டியில் எண்ணெயை காய வச்சு ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரே துண்டு கிரா கிராம்பு, ஒரு துண்டு அன்னாசிப்பூ, சின்ன துண்டு பட்டை, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயமும் நறுக்கி போட்டு வதக்கிட்டு தக்காளியவும் வதக்கிட்டு ஒரு அரை பச்சை மிளகா போட்டேன். போட்டு எல்லாம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சோண்டு மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நம்ம அறுத்து வச்சு அந்த துண்டுகளை போட்டேன். அந்த துண்டுக்கு ஒரு பொடி தயார் பண்ணி போட்டேன். அது என்னென்னா மிளகு, சீரகம், சோம்பு நல்லா வறுத்துட்டு உணுக்கி போட்டேன். அது நல்லா வாசமாக இருக்குது. எல்லாம் இந்த மசால் பின்னி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வரட்டும்.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக வந்திருக்கு.
உப்பு செக் பண்ணிட்டீங்களா?
உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு நவநீதம்.
ம்.
சுடுசாதத்தோட ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மேலே லேசாக மல்லித்தழை தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சைவ ஈரல் வறுவல் ரெடி. நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட லைவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான டிஷ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலராக பாருங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Bye bye, thank you.
அன்பான நண்பர்களே, இன்னைக்கு கலாஸ் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா சைவ ஈரல் வறுவல்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்க்க ஈரல் மாதிரியே இருக்குது. இது குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ தூரம் எங்களுக்கு லைவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம்.